சில விஷயங்கள் நடப்பதற்கு நிச்சயம் காத்திருக்கத்தான் வேண்டும். சூழ்நிலையை புரிந்து கொள்ளுங்கள். நடந்தால் நம்புவேன் என்பதை கடந்து நடக்கும் வரை நம்புவேன் என்று தீர்மானமாக இருக்க வேண்டும். அத்தனை அழகான தருணங்களும் எதிர்பாராத நேரத்தில் தான் நிகழும். எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழலாம். உன்னை அனைவரும் குறை மட்டுமே கூறுவார்கள். ஆனால் உனக்கு நம்பிக்கை கொடுக்க மாட்டார்கள். எப்பொழுதுமே நம்பிக்கை கொடுப்பது இறைவன் மட்டுமே என்று உணர்ந்திரு. சிவபெருமானை நம்பி வாழும் முன்னாலேயே ஒரு செயலை செய்ய முடியவில்லை என்றால் வேறு யாரால் செய்ய முடியும் என்று எண்ணிப்பார். உன் நம்பிக்கை அடுத்த கட்டம் செல்லும். சடப்பொருளாக நான் இங்கு மதி மயங்கி கிடக்க சிவசங்கரன் அருள் தீண்டி இன்று நான் விழிக்க சில ஆசைகள் அறிவையே மயங்கச் செய்யும். யோசித்துப் பாருங்கள், பல நினைவுகள் ஞாபகத்துக்கு வரும். இங்கு நடக்கும் அனைத்து நிகழ்வுகளுமே மறைமுக பாடம்தான். எப்பொழுது வேண்டுமானாலும் மனதையே மாற்றக்கூடிய ஆற்றல் சில வார்த்தைகளுக்கும் வாக்கியங்களுக்கும் உண்டு. எப்பொழுது யாருக்கு புரியும் என்று தெரியாது. அனைத்தையும் விழிப்புணர்வுடன் கவனியுங்கள். கஷ்டத்தில் இருக்கிறீர்களா? மனதின் மேல் அடுக்குகளில் இருக்கும் எண்ண பதிவுகளை வைத்து நம் வாழ்க்கையை இப்படித்தான் என்று நினைக்காதீர்கள். சில நிகழ்வுகளால் நிச்சயமான மாற்றம் ஏற்படும். வாழ்க்கையை வேறு ஒரு கோணத்தில் பார்க்க நேரிடும். அதுவரை காத்திருங்கள். அவன் கொடுத்த பொருளை திரும்ப பெற நிச்சயம் தேடி வருவான். அதற்குள் நாமே இங்கு நமக்கு ஒன்றும் சொந்தமில்லை, அனைத்தும் ஒரு விதமான கண் காட்டுச்சியே என்று உணர்வது தெளிவு. எப்படி சந்தோஷம் வருகிறது? மனம் அனைத்தையும் மறந்து ஒன்றில் குவிந்தால் அது சந்தோஷம். மனதிற்கு பிடித்த பொருளோ அல்லது ஒரு நபரோ கிடைத்துவிட்டால் அந்த தருணம் சந்தோஷமாக இருக்கும். அந்த தருணத்தில் மனம் இந்த புற உலகையும் மற்ற நிகழ்வுகளையும் இப்படி அனைத்தையும் மறந்து அந்த ஒரு பொருள் மேலேயோ அல்லது அந்த நபர் மேலேயோ முழுமையாக விடும். அப்பொழுது மட்டுமே சந்தோஷம் உணரப்படுகிறது. ஆனால் மனம் தன் வசப்பட்டவர்களுக்கு எப்பொழுதும் சந்தோஷம்தான். அவன் அருள் செய்தால் வாழலாம். அப்படி வாழ்கின்றோம் என்றால் அவன் அருள் செய்கிறான் என்று எண்ணிக்கொள்ளலாம். விதைத்த விதை எப்படி விருட்சமாகின்றதோ அதுபோல சிவத்தை நினைப்பவர் சிவகதி அடைவார். முடிவென்றால் முழுமை வேண்டும், தொடக்கம் என்றால் நம்பிக்கை வேண்டும். உனக்கென்று விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். அது நல்லதாய் அமைய உனக்கு நான் அருள் புரிவேன். கற்பனைக்கு எட்டாத ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்கு உண்டு. மனம் தளர வேண்டாம். எந்த பக்கம் போவது என்று சிந்தித்துக் கொண்டே இருந்தால் நிற்கும் இடத்தை விட்டு நகரவே முடியாது. முடிவெடு, புறப்படு. உன்னுள் இருக்கும் குறைகளை பூர்த்தி செய்தால் ஞானம் என்பது தானாக பிறக்கும். புலன் உணர்வுகளிலிருந்து விடுபட்டு ஆன்மாவில் லயித்தால் துன்பங்களின் கணயம் தொடராது. பிறருக்கு ஒரு துன்பம் செய்யும் பொழுது அது உனக்கு நடந்தால் எப்படி இருக்கும் என கற்பனை செய்து கொள். ஏனென்றால் அந்த துன்பத்தை நீயும் ஒரு நாள் அனுபவிப்பாய்.
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நானையும் அடக்கியவனுக்கு துன்பங்கள் இல்லை. காலம் உள்ள போதே மனதில் தர்மத்தை நிலைநாட்டவில்லை என்றால் ஆணவம், கன்மம், மாயை இவை மூன்றால் உடல் அழிந்துவிடும். நிம்மதி என்பது உன்னிலிருந்து உற்றெடுப்பது. வெளியில் வெறும் பிம்பங்கள் மட்டுமே உள்ளது. காலம் உள்ள போதே எதை விதைக்க வேண்டுமோ அதை விதைக்காவிட்டால் காலம் வரும்போது எதை நீ அறுவடை செய்வாய்? மோகத்தால் அனைத்து தீமைகளும் வந்து சேரும். மோகத்தை கடந்து ஞானத்தை அடைந்தால் அனைத்து இன்பமும் வந்து சேரும். நான் எண்ணியதை எண்ணியவாறு எனக்கு தரும் கற்பகமே என்று நீ அழைப்பது எனக்கு மகிழ்வை அளிக்கிறது. என் மீது கொண்ட மோகத்தால் என்னை கட்டிவிட முடியுமா? நான் அன்றும் இன்றும் என்றும் அன்புக்கே அடிமையானவன். ஒரு வெறுப்பு உணர்வு அல்லது பழிவாங்கும் உணர்வு இருக்கும் வரை மனதில் நிம்மதி என்பது தோன்றாது. உன் மனம் தளர்ந்து இருக்கும் ஒவ்வொரு கணமும் நான் உன் அருகே இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. ஈசனின் அருள்மொழி என் பிள்ளைகளுக்காக. ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை கவனமாக கேள். உன் மனம் தளர்ந்து இருக்கும் ஒவ்வொரு கணமும் நான் உன் அருகே இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. நீ நான், நான் நீ. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எதுவும் நெருங்காது. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உனக்கு மனவலிகள் அதிகம் கொடுத்தவர்களுக்கு நன்றி சொல். என் அருகில் நான் இருப்பதற்கு அவர்கள்தான் காரணம். யாமிருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு? வழி தெரியாத பாதையில் மனதில் பல வலியோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயணத்துணையாக வருவது நானே. கலங்காதே. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். உனது பொறுமை எவ்வளவு பெரியதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு வாழ்வில் மிகச் சிறந்த உயரத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இரு, துணிவை இழக்காதே. யார் கைவிட்ட போதிலும் என் பக்தனாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் உன்னுடனே இருப்பேன். உனக்கும் நேரம் என்பது நிச்சயம் ஒரு நாள் வரும். எதற்கும் கலங்காதே. அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் துணிவுடனும் காத்திரு. தைரியத்தை இழக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. வருத்தம் கொள்ளாதே. உனது பிரச்சனை ஒரு நாள் தீரும். அதுவரை உன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உன் வருகைக்காக காத்திருக்கும். கவலைப்படாதே. இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதையும் மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கு நல்லதே நடக்கும்.
கருணையே நம் வடிவம். யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை என்று நினைவில் கொள். சில விஷயங்கள் நடப்பதற்கு நிச்சயம் காத்திருக்கத்தான் வேண்டும். சூழ்நிலையை புரிந்து கொள்ளுங்கள். நடந்தால் நம்புவேன் என்பதை கடந்து நடக்கும் வரை நம்புவேன் என்று தீர்மானமாக இருக்க வேண்டும். அத்தனை அழகான தருணங்களும் எதிர்பாராத நேரத்தில் தான் நிகழும். எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழலாம். உன்னை அனைவரும் குறை மட்டுமே கூறுவார்கள். ஆனால் உனக்கு நம்பிக்கை கொடுக்க மாட்டார்கள். எப்பொழுதுமே நம்பிக்கை கொடுப்பது இறைவன் மட்டுமே என்று உணர்ந்திரு. சிவபெருமானை நம்பி வாழும் உன்னாலேயே ஒரு செயலை செய்ய முடியவில்லை என்றால் வேறு யாரால் செய்ய முடியும் என்று எண்ணிப்பார். உன் நம்பிக்கை அடுத்த கட்டம் செல்லும். என்னை உண்மையாக வழிபட நினைக்கும் பக்தா, முதலில் உன் மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள். துன்பம் வந்தால் சோர்ந்து போகாதே. சுகம் வந்தால் அதில் மிதமிஞ்சி வாழாதே. துன்பமும் சுகமும் ஒரு சுழற்சி, அதில் நிலைத்திருப்பதே சிவமார்க்கம். நீ என்னை கோவிலில் மட்டுமே வழிபடக்கூடாது, உன் இதயத்திலும் காண வேண்டும். உன் ஒவ்வொரு செயலிலும் என் நினைவு இருக்கட்டும். நீ பேசும் வார்த்தை, நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் தர்மத்தின் வழியில் இருக்கட்டும். சிவபக்தன் என்பவன் வெறும் சாமி படத்தை பார்த்து நின்று கொண்டிருப்பவன் அல்ல. அவன் தர்மத்தின் வழியில் வாழும் வித்தகன். நீ சிவனை தியானிக்க விரும்புகிறாயா? அப்படியானால் நீ மனதின் கிளர்ச்சியை அடக்கிக்கொள். மூச்சை கவனிக்கத் தொடங்கு. நீ மூச்சை உள்ளே இழுக்கும் போதும் வெளியே விடும் போதும் என் நினைவு இருக்கட்டும். ஓம் நமசிவாய் என்று உன் உள்ளத்திலேயே ஜெபம் செய். ஒவ்வொரு மூச்சும் என் திருநாமத்தை சொல்லட்டும். கண்களை மூடிக்கொள். அகத்தில் ஒளி தெரிகிறதா? அந்த ஒளியே நான். அந்த ஒளியை தியானிக்க வேண்டும். உன் மூச்சும் மனமும் என் திருநாமத்தோடு ஒன்றாக வேண்டும். நீ சிவபக்தனாக வேண்டுமென்றால் மனதை வெல்லவும் ஆசைகளை கட்டுப்படுத்தவும் கற்றுக்கொள். எப்போதும் எனது திருநாமத்தை உச்சரிப்பவனுக்கு எந்த விதமான தீய எண்ணமும் இருக்காது. பக்தி என்பது பிறருக்கு உதவுபவனாக இருக்க வேண்டும். அவன் உண்மையை பேச வேண்டும். மற்றவர்களின் துன்பத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும். நீ ஒரு நாள் மட்டும் கோவிலுக்கு வந்து விளக்கேற்றி ஓம் நமசிவாய் என்று சொல்லிவிட்டு போனால் போதுமா? இல்லை. உன் வாழ்க்கையே சிவ வழியில் இருக்க வேண்டும். உன் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கட்டும். உன் வாழ்க்கை தர்மத்திற்கானதாக இருக்கட்டும். பிறருக்கு தீங்கு செய்யாதே. பிறருக்கு உதவுவதை உன் கடமையாக கருது. மனிதர்களே, நீ உண்மையான சிவபக்தராக இருக்க விரும்பினால் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். பொய் பேசாதே, பிறரை ஏமாற்றாதே, கோபத்திற்கு அடிமையாகாதே, ஆசையில் அலையாதே. என் திருநாமத்தை உச்சரிக்கும் நீ இன்னொருவரின் மனதை புண்படுத்தாதே. ஒரு மனிதனுக்கு செய்யும் தீங்கு இறுதியில் உன்னையே தாக்கும். உனது உணவு, உன் வாழ்க்கை முறை, உன் நடத்தை அனைத்தும் தூய்மையாக இருக்கட்டும். உன் உடலும் உன் உள்ளமும் புனிதமாக இருக்கட்டும். மகனே, மகளே, உலகம் உன் சிந்தனைகளின் பிரதிபலிப்பு. நீ நினைப்பதையே நீ பெறுவாய். பயம் கொண்டால் தோல்வி வரும், ஆனால் துணிவு கொண்டால் வெற்றி நிச்சயம். மார்க்கண்டேயரை நினைவில் வைத்துக்கொள். அவன் மரணத்தை பற்றி பயப்படவில்லை. ஏனென்றால் அவன் என்னை முழு நம்பிக்கையுடன் அழைத்தான். அதனால்தான் யமனே வந்தாலும் நான் அவனை காப்பாற்றினேன்.
நீ பயம் கொள்ளாதே, வெற்றி உன்னிடம் வந்து சேரும். முயற்சி செய், முடியாமை என்பதே இல்லை. வாழ்க்கையில் எதையும் முயன்றே ஆக வேண்டும். முயற்சி இல்லாமல் வெற்றி கிடைக்காது. நீ முயற்சி செய்யாமல் இருந்தால் யாரும் உனக்கு உதவி செய்ய மாட்டார்கள். கண்ணப்ப நாயனாரப்பார், அவன் என்னிடம் எப்படி வழிபட்டான், அவன் கண்ணை எனக்கு கொடுத்தான், ஆனாலும் அவன் வாழ்க்கை முழுவதும் ஒளியுடன் இருந்தது. ஏனென்றால் அவன் முழு மனதுடன் முயற்சி செய்தான். அமைதியாக இரு, சக்தி உன்னுள் வளரட்டும். உலகம் அமைதியற்றது, ஆனால் உண்மையான சக்தி அமைதியில்தான் உள்ளது. அதனால்தான் நான் எப்போதும் தியானத்தில் இருக்கிறேன். நீயும் உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள், வெற்றி உன்னை தேடி வரும். பிரம்மதேவனே என் மீது கோபப்பட்டார், ஆனால் நான் எதுவும் பேசவில்லை, அமைதியாக இருந்தேன். அதனால்தான் எனக்கு உலகம் முழுவதும் ஆற்றல் கிடைத்தது. உன் கடமையைச் செய், பலன் நிச்சயம் வரும். மகனே, உன் கடமையைச் செய்துவிட்டு பலனை பற்றி கவலைப்படாதே. பலன் வரும் நேரத்தில் நிச்சயமாக வரும். நீ செய்கிறதையே செய், மற்றதை மற்றதை என்னிடம் விட்டுவிடு. அர்ஜுனன் கூட இதை புரிந்து கொண்டான். அவன் போராடினான், ஆனால் பலனை என்னிடம் விட்டான். அதனால்தான் நான் கிருஷ்ணனாக அவனை வழிநடத்தினேன். அவனுக்கு வெற்றி வந்தது. நீ உன் கடமையை செய், வெற்றி உன் காலடியில் விழும். ஓம் நம சிவாய என்ற மந்திரம் உலகத்தில் எல்லா சக்திகளுக்கும் அடிப்படை சொல் ஓம் நம சிவாய தான். ஓம் நம சிவாய என்ற ஒரே வார்த்தை உன்னுடைய வாழ்வையே மாற்றும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் என் பெயரை சொல்லு, அவை உன் காலடியில் சரிந்துவிடும். வெற்றி பெற விரும்பினால் இவை உனக்கே உரியது. உன் வாழ்க்கையை மாற்றும் மந்திரம். நீ வெற்றி பெற வேண்டும். அதற்காகவே இந்த உலகம் உன்னை உருவாக்கியுள்ளது. பக்தனே, நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். நீ என்னை புறத்திலே தேட வேண்டாம். உன் உள்ளத்தை நோக்கிப்பார், நான் அங்கே இருக்கிறேன். துன்பம் வந்தால் கவலைப்படாதே, நான் உன்னோடு இருப்பேன். சோதனைகள் வந்தால் தயங்காதே, அவை உன்னை சோதிக்க வந்ததே அன்றி அழிக்க அல்ல. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. சிவன் பக்தன் என்பது வெறும் பெயரல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறையை பின்பற்றுபவனே உண்மையான சிவபக்தன். சிவன் என்று சொல்லிக்கொண்டு தவறான வழியில் செல்வதை விட நமசிவாய் என்ற ஒரே வார்த்தையை உள்ளபடியே உணர்ந்து வாழ்வதே உண்மையான சிவத்துவம். இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் பதியட்டும். நீ என் மேல் பக்தியுடன் இருந்தால் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். சிவபக்தன் என்றால் அவன் அன்பின் உருவமாக வேண்டும். உண்மையான சிவபக்தர்களாக வாழ மறக்காதீர்கள். என் பிள்ளையே, நீ ஏன் அழுகிறாய்? உனக்கு எந்த துன்பம் வந்தாலும் அது உன்னை அழிக்க அல்ல, உன் வெற்றிக்கான படிக்கல். நீ யாராலும் பரிதவிக்கப்படவில்லை. நீ இன்று பலவீனமாக இருக்கலாம், ஆனால் நாளை உன்னில் சிவனின் பரிபூரண சக்தி பெருகும். காலம் உன்னை துரத்துகிறதா? உனக்கு எதிராக அனைவரும் திரளுகிறார்களா? நீ மட்டும் என்னை நம்பு, நானே உனக்காக போராடுவேன். நீ அழிக்கப்பட மாட்டாய், நீ வளர்வாய். உன் எதிரிகள் பார்க்க நீ இன்னும் உயர்வாய். இன்று நீ அழுகிறாய், நாளை உன்னை உயர்த்துவதற்காகவே சிவனாகிய நான் காத்திருக்கிறேன். உன் சக்தியை நீ இன்னும் அறியவில்லை. நான் உனக்குள் இருக்கிறேன். நீ சிவனின் பிள்ளை. ஓம் நம சிவாய் என்ற ஒரு வார்த்தை போதும், உன் வாழ்க்கை திருப்பு முனைக்குச் செல்லும். நீ வீழ்வதற்காக பிறக்கவில்லை, நீ ஜெயிக்க பிறந்தவன்.
உன்னை எந்த துயரும் வீழ்த்த முடியாது. எந்த வலியும் நீண்ட நாள் நிலைக்காது. நீ நினைத்ததை விட நான் உன்னை கொண்டு செல்ல நினைக்கும் உயர்வு பெரியது. நான் சிவன். உன்னை விட நான் உன்னை நன்றாக அறிவேன். உன் பயணத்திற்கு நான் துணை நிற்கிறேன். உன் வெற்றி உறுதி. நீ நினைத்ததை விட உச்சம் தொடுவாய். காரணம், நான் உன்னுடன் இருக்கிறேன். கண்களை துடைத்து மனதை தேற்றி முன்னேற்றத்திற்கான வழியை தொடங்கு. தொட்டது துலங்கும். சோகத்தில் வீழ்ந்தவர்கள் எழும்பட்டும். எழுந்திரு என் பிள்ளையே, அழுகையை விடு. அழுகை உன்னை களைப்பதற்காக இல்லை, அழுகை உன்னை தூண்டுவதற்காக. நீ அழுவதற்கு நியாயம் இருக்கலாம், ஆனால் நீ எழுவதற்குத்தான் வாழ்க்கை அர்த்தம் தரும். நீ நினைக்கிறாய் வாழ்க்கை உன்னை காயப்படுத்தி விட்டது என்று, ஆனால் உண்மையில் வாழ்க்கை உன்னை உருவாக்கி வருகிறது. நீ எந்த சோகத்திலும் மூழ்கிக் கொண்டே இருப்பதை நான் ஏற்க மாட்டேன். இது ஒரு புதிய அத்தியாயத்தின் முதல் வரி. நீயே சிவம், நீயே சக்தி, நீயே உன் வாழ்வின் படைப்பாளர். உன் வலியை ஒரு மூச்சாக மாற்று. நான் சொல்ல வருவது கேள். விழுந்தால் தோல்வி அல்ல, எழுந்தால் அதுதான் வெற்றி. நான் இருளில்லை, நான் ஒளி. நான் மரணமில்லை, நான் மீண்டும் பிறப்பு. நான் கடைசி இல்லை, நான் முடிவில்லாத தொடக்கம். உன் மனதில் இருக்கும் இருளை ஒளியாக்க அந்த ஒளி நானாக மாறுவேன். நீ உன்னை பற்றிய உன் எண்ணங்களை மாற்றிவிடு. நீ தளர்ந்தவன் அல்ல, நீ தாங்கும் சக்தி. நீ முடிந்தவன் அல்ல, நீ முடிவில்லாத ஜோதி. நீ காயப்பட்டவன் அல்ல, நீ உதிர்ந்த இரத்தத்தை போருக்கான குளிர்ந்த தாழம்பூவாக மாற்றப் போகிறாய். என் பிள்ளைகளே, இந்த உலகம் உன்னை வீழ்த்த பார்க்கலாம், இந்த வாழ்க்கை உன்னை ஒடுக்கத் துணியலாம். ஆனால் நீ நின்று பார்த்தால் மட்டும் போதாது. நீ நின்று திடமாக நெஞ்சை உறுதி செய்து விடாமுயற்சி செய்தால் மட்டும்தான் வெற்றி உன்னோடு வந்து சேரும். தோல்வி வந்தால் என்ன? நீ விழுந்து விட்டாயா? விழுந்தால் என்ன? நீ எழுந்து நிற்காத வரைக்கும் நான் உன்னை எழுப்ப முயற்சித்துக் கொண்டே இருப்பேன். இந்த உலகம் உன்னை தோல்வியாளன் என சித்தரிக்கட்டும், ஆனால் நீ உன்னால் வெல்ல முடியும் என்று நம்பு. விடாமுயற்சி என்றால் என்ன தெரியுமா? அது நெருப்பில் நனைத்து பொன்னாக மாறும் தன்மை. அது எத்தனை தடைகள் வந்தாலும் விட்டு கொடுக்காத கர்ஜனை. அது உன் கண்ணில் கண்ணீர் வந்தாலும் நடுவில் விட்டு விடாமல் போகும் உறுதி. நீ முயற்சி செய்கிறாயா? அதுவே ஒரு போராட்டம், அதுவே ஒரு நெருப்பு. நீ ஒவ்வொரு முறை தோற்றாலும் அதற்கு பதிலாக ஒவ்வொரு முறையும் நான் வெற்றி உன்னிடம் வந்தே தீரும். அதற்கு நான் பொறுப்பு. என் மகனே, மகளே, தோல்வி வரட்டும். மண்ணை புசி, கண்ணீரை துடைத்துக் கொண்டு மறுபடியும் புயலாக எழுந்து வா. காடு வெற்றியா? அது ஒரு நாள் உன்னோடு வந்தே ஆகணும். உன்னால் முடியாது என்று சொன்னவனே நீ வெற்றி அடைந்து அவனை தலைகுனியச் செய்ய வேண்டும். நீ ஒவ்வொரு முறை விழுந்தாலும் அதைவிட பத்து மடங்கு வலிமையாய் எழுந்து வரணும். நான் சிவன். உன் நெஞ்சில் இருக்கிற தைரியம், உன் இதயத்திலே எரிகிற நெருப்பு, உன் கண்ணில் உருகிற ஆவேசம், இவைகளையெல்லாம் நானே உனக்குள் கொடுத்திருக்கேன். நீ முயற்சி செய்யணும். முதலில் உன்னால முடியும்னு நீ நம்பணும். நீ முயற்சி செய்யும் வரைக்கும் நான் உன்னோடு இருப்பேன். இந்த உலகம் உன்னை எவ்வளவு காயப்படுத்தினாலும் நீ உன்னால் முடியும்னு நம்பு. வெற்றி உன்னை தேடி வரும்.
கோபம் உன்னை எடுக்கும், அமைதி உன்னை வெற்றிக்கு அழைக்கும். கோபம் வந்தால் நீயே உன்னை கட்டுப்படுத்த முடியாது. கோபம் உன்னுடைய வலிமையை கெடுத்துவிடும். அமைதி வந்தால் நீ எல்லாவற்றையும் வெல்ல முடியும். உன் கோபம் கரைந்து புத்தி தெளிவாகும். அமைதி உன்னை உயர்த்தும். என் பெயரை சொல்லு, உன் மனதில் அமைதி பிறக்கும். நீ யாரும் இல்லை என்று நினைத்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் நிழல் போல் உன்னை விட்டு போகாத நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறக்காதே. நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னுடன் இருக்கும். நான் உன்னை விட்டு போக மாட்டேன். வாழ்க்கையில் தோல்வி வந்தால் நான் உன்னுடன் இருக்கிறேன். மகனே, மகளே, நீ வெற்றியை எதிர்பார்த்தாய், ஆனால் தோல்வி வந்துவிட்டது. அது உன்னை முடிவுக்கு அழைத்து விடாது. தோல்வி வந்தால் அதை ஒரு பாடமாக கொண்டு மேலும் உயர்ந்து நில். அப்பொழுது வெற்றி உன்னையே தேடி வரும். தோல்வி உன்னை காயப்படுத்தலாம், ஆனால் என்னை நினைத்தால் அந்த காயம் மறையும். பிறருக்கு உதவி செய், அது உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். மற்றவர்களுக்கு உதவுவது உன் ஆன்மாவை தூய்மையாக்கும். தொல்லைகள் உன்னில் குறையும். நீ எவ்வளவு தருகிறாயோ அதைவிட பல மடங்கு உனக்கு திரும்ப வரும். உதவி செய்வது இறைவனை நேரில் காண்பதைப் போன்றது. உன் மனதை வென்றால் உலகம் உன்னை வணங்கும். மகனே, மகளே, உன் வாழ்க்கையில் யாரையும் வெல்ல வேண்டியதில்லை. உன் மனதை வென்றால் உலகமே உன்னை வணங்கும். உன் கோபத்தை கட்டுப்படுத்து, உன் பயத்தை எதிர்த்து நில். அப்போதுதான் நீ உண்மையான வெற்றி பெறுவாய். உன்னை வெல்ல நீயே பழகிக்கொள். அப்போதுதான் உலகம் உன்னை வணங்கும். மகனே, மகளே, நீ எந்த நேரத்தில் என்னை நினைத்தாலும் நான் அருகில் இருப்பேன். நீ மட்டும் உன்னையும் உன் நம்பிக்கையையும் இழந்து விடாதே. ஓம் நம சிவாய். இந்த மந்திரம் உன் வாழ்க்கையை ஒளியுடன் நிறைத்துவிடும். நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே. நீ எத்தனை பிரச்சனைகளை சந்தித்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ ஒருவர் அல்ல, நான் உன்னுள் இருக்கிறேன். என் பெயரை நினை, என் சக்தி உன்னுள் பெருக்கெடுக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நம்பு, உன்னுள் தைரியம் பிறக்கும். நம்பிக்கையை எந்த நிலையிலும் இழந்து விடாதே. நான் உனக்காக நிற்கிறேன். வாழ்க்கையில கஷ்டம் வந்தால் அதை ஒரு தண்டனையாக நினைக்காதே. அது உன்னை அழிக்க வந்தது அல்ல, உன்னை வலிமையாக்க மாற்ற வந்தது. அந்த கஷ்டத்தை நீ ஏற்றுக்கொண்டு அதில் ஒரு நல்லதை தேடும்போது உன் மனம் அமைதி பெறும். ஒரு பிரச்சனை வந்தால் இதிலிருந்து என்ன பாடம் பெற முடியும்? கஷ்டத்தை வெல்ல அதிலிருந்து ஒரு நல்லதை தேடு. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ பயப்படுகிறாயா? அது சாதாரணமானதே. ஆனால் அந்த பயத்தை கைவிட்டு நம்பிக்கை கொண்டால் அந்த பயம் உன்னை விடுவிக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன். பயம் உன்னை அழிக்க முடியாது. பயம் வந்தால் கண்களை மூடி சிவாயனம் என்று சொல்லு. உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன் என்று நினை. பயம் கரைந்து போய்விடும். நம்பிக்கை உள்ளவரை எந்த பயமும் தட்டி கழிக்க முடியாது. பயத்தை வெல்ல என் பெயரை நினை, உன்னில் தைரியம் பிறக்கும்.
மகனே, மகளே, கஷ்டம் வந்தபோது கோபப்பட வேண்டாம். அமைதியாக இருக்கும்போது உன் மனதிற்குள் இருக்கும் சக்தி வெளிப்படும். அதை நினை, உன்னால் முடியும். நீ வெற்றி பெறுவாய். உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். கோபத்திற்கு இடம் கொடுக்காதே. முன்னேற்றம் வேகமாக வராது, ஆனால் வரும். அதுவரை பொறுமை கொள். அமைதி உள்ளவர்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது. நீ விழுந்தாலும் மீண்டும் எழு. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழு. நீயே வெற்றிக்கான நிச்சயமானவன். நீ ஒவ்வொரு முறையும் துவங்கும் போது நான் உன்னுடன் இருக்கிறேன். நீயே உன்னிடம் சொல்லிக்கொள், நான் இந்த பிரச்சனையை கடப்பேன். வாழ்க்கை உன்னை தள்ளினாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள். விழுந்தாலும் மீண்டும் எழு. உன்னை நான் பின்னாலிருந்து தாங்குகிறேன். மகனே, மகளே, உன் வாழ்க்கையை மாற்ற யாரையும் எதிர்பார்க்காதே. நீயே உன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். உன்னுடைய சக்தி உன்னுள் தான் இருக்கிறது. அதை வெளியே கொண்டு வா. நீ நம்புவதற்காக யாரையும் தேட வேண்டாம். நீ உன்னையே மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் உலகம் உன்னை மாற்ற முடியாது. நீ உன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாலும் நான் உன்னை விட்டுச் செல்ல மாட்டேன். நீ அழுவதை விட என் பெயரைச் சொல்லு. உன் மனதில் தைரியம் பிறக்கும். நான் உன்னோடு இருப்பதால் நீ எதையும் வெல்ல முடியும். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னுடன் இருக்கும். நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நீ எந்த நேரத்தில் என்னை நினைத்தாலும் நான் அருகில் இருப்பேன். கஷ்டம் உன்னை சோதிக்கலாம், ஆனால் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். ஓம் நம சிவாய். இந்த மந்திரம் உன் வாழ்க்கையை ஒளியுடன் நிறைத்துவிடும். நீ ஒளிக்குள் போக வேண்டுமென்றால் இருட்டில் நின்று போராட வேண்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன், பயப்படாதே. மகனே, மகளே, நீ வாழ்வில் எந்த நிலையிலும் என்னை நினைத்தால் நான் உன்னுடன் இருப்பேன். உன் மனதை நல்வழியில் கொண்டு செல்ல என் வார்த்தைகள் உன்னோடு இருக்கட்டும். உன்னை நீ அறிந்தால் உலகம் உன்னை வணங்கும். மகனே, உன் திறமைகளை உனக்குள் மறைத்து விடாதே. நீ உன்னால் செய்ய முடியும் என்று நம்பினால் எல்லாம் முடியுமே. உன் பலவீனங்களை மறைக்க வேண்டாம், அதை மாற்றிக்கொள். உன் ஆற்றலை முழுமையாக வெளிக்கொண்டு வா. உன்னால் முடியாது என்று யார் சொன்னாலும் என் பெயரை நினைத்தால் உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. நீ உன்னையே புரிந்து கொண்டால் யாரும் உன்னை நிறுத்த முடியாது. கோபம் உன்னை கொல்லும், அமைதி உன்னை உயர்த்தும். கோபம் வந்தால் மூச்சை மெதுவாக இழுத்துவிடு. ஓம் நமசிவாய என்று மூன்று முறை சொல்லு, கோபம் கரைந்து போகும். அமைதியாக இருக்கும் மனிதன் எல்லோரையும் வெல்லக்கூடியவனாக மாறுவான். கோபம் ஒரு நிமிடத்திற்கு வரலாம், ஆனால் அதன் விளைவு வாழ்நாளையே அழிக்கலாம். தவறை தப்பாக நினைக்காதே, அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள். மகனே, தோல்வி உன்னை முடிவுக்கே அழைப்பதில்லை, அது ஒரு புதிய துவக்கமாகும். தோல்வி வந்தால் அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று சிந்தி. தப்பு செய்துவிட்டால் அதை திருத்தி மீண்டும் எழு. என் பெயரை நினை, உன்னில் புதிய தைரியம் பிறக்கும். நீ தவறுகளை அனுபவம் என்று பார்ப்பாய் என்றால் நீ உலகத்தையே வெல்லலாம். பிறருக்கு உதவு, அதில்தான் உண்மையான வாழ்வு இருக்கிறது. உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு உதவுவது இறைவனிடம் நேரில் பூஜை செய்வதை போன்றது. சிறிய உதவியாக இருந்தாலும் அன்புடன் செய். என் அருள் என்றும் உன்னுடனே இருக்கும். துணிந்து முன்னேறிச் செல். உன் வாழ்க்கையை ஒளியுடன் நிறைத்திட நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ பயப்பட வேண்டியதில்லை. என் பெயரை நினைத்தால் சக்தி உன்னுள் பொங்கும்.
ஓம் நம சிவாய. எம்பெருமான் ஈசன். அவரிடம் போய் நீங்கள் மடியேந்தி பிச்சை கேட்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவரிடம் போய் எனக்கு இதைத்தா அதைத்தா என்று கேட்டு அவர் கொடுக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. உங்களுக்கு என்ன தர வேண்டும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். தர வேண்டிய நேரத்துல அது யாராக இருந்தாலும் கொடுப்பார். வழிபாட்டின் உண்மையான நோக்கம். அப்படியானால் ஏன் சிவபெருமானை வழிபடச் சொல்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி இதை தொடர்ந்து எழும். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். பொன்னோ பொருளோ ஆசையோ பாசமோ எதுவாக இருந்தாலும் அது அவர்களின் வினைக்கு ஏற்ப வந்து அமைகிறது. ஆனால் இறைவன் என்ற அந்த பிரபஞ்ச சூட்சுமத்தை அல்லது அதையும் தாண்டி இருக்கக்கூடிய அந்த ரகசியங்களை, சிவ ரகசியங்களை அல்லது சிவபெருமானை உணர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், உங்களை நீங்கள் உணர வேண்டும் என்று விரும்பினால் சாதாரணமாக வழிபாடு இல்லாமல் அது நடக்காது. அதுவும் இறைவனின் அருட்கடாட்சம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. நான் ஏற்கனவே சொன்னது போல சிவபெருமானை நினைப்பதற்கே அவருடைய அருள் வேண்டும் என்று இருக்கும்போது இறைவனை பற்றி கொள்ளும் பொழுதுதான் சாத்தியமாகிறது. இது சாதாரண விஷயம் அல்ல. உலகத் தோற்றத்தையே இன்றும் பல்வேறு கருத்துக்களால் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல பிரபஞ்சத்தையும் தாண்டி பல விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது என்றிருக்கும் போது அதன் இயக்கங்களை பற்றியும் அதன் தோற்றத்தை பற்றியும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆன்மீகத்தில் ஈசனை பற்றி கொள்வதால் மட்டுமே முடிகிறது என்பதுதான் உண்மை. அனுபவங்களின் தனித்துவம் அதே போலத்தான். அனுபவங்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அந்த ஆன்மீகத்தில் பயணிப்பவர்களுக்கு அனுபவங்கள் யாவும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக அந்த அனுபவங்களை அவர் கிடைக்கச் செய்கிறார். அப்பொழுது இறை அனுபவத்தை உணர்ந்து கொண்ட ஒருவர் அதை விளக்க முற்படும் போது அதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. தெரிந்து கொள்ளத்தான் முடியுமே தவிர உணர்ந்து கொள்ள முடியாது. உணர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் முற்றிலுமாக அதில் ஈடுபட்டு அந்த இறைவனை தேடுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொண்டு தேட ஆரம்பிக்க வேண்டும். சிந்தனையின் தேடல். அப்படியானால் சிவபெருமானை ஏன் வழிபட வேண்டும்? உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமா? அதே போல இந்த பிரபஞ்சத்தின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அந்த இறை ஆற்றலை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமா? இவையெல்லாம் உங்களுக்குள் ஒரு தேடுதலாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சிவபெருமானை பற்றி கொண்டு ஆக வேண்டியது. அப்படி பற்றி கொள்ளும் பொழுது எல்லா ரகசியங்களும் தெரிய வரும் என்பது ஞானிகளின் கூற்று. கோவில் ஒரு ஆற்றல் மையம். கோவிலுக்கு சென்று இறைவா எனக்கு அதை கொடு, இதை கொடு என்றெல்லாம் எதுவுமே கேட்க வேண்டாம். கோவில் என்பதே அந்த ஆற்றலை, எனர்ஜி எனர்ஜி நீங்கள் உள்வாங்குவதற்கான இடம். அது கோவிலில் மட்டும்தான் கிடைக்குமா? கிடையாது. உங்கள் வீட்டிலுமே கிடைக்கும். அமைதியாக உங்கள் மனதை நிலைநிறுத்தி இறைவனுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது நிச்சயம் அந்த ஆற்றல் கிடைக்கும். ஆனால் கோவில் என்பது ஒரு ஆற்றல் மூலம், எனர்ஜி சோர்ஸ். அது எப்போதும் அங்கே இருக்கும். நீங்கள் போனால் அங்கு அதை உணர முடியும். அதற்கான எல்லா விதமான கட்டமைப்புகளும் அங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன.
உள்ளே போனால் அது ஒரு ஆற்றல் மூலம் உள்ளே போனாலும் உங்களால் உணர முடியும். வீட்டில் இருந்தும் உணர முடியும். ஆனால் வீட்டில் இருந்து உணர்வதற்கு பல்வேறு முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். அதுதான் இந்த இடத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது. இறைவனை பற்றி கொள்ளக்கூடிய அந்த ஆற்றலும் அந்த நினைவும் வருகிறது. மற்றவர்களுக்கு அந்த நினைவே வருவதில்லை என்பதுதான் உண்மை. அப்படியானால் நீங்கள் சிவபெருமானை பற்றி நினைத்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் அடுத்த நிலைக்கு உயர தகுதியானவர் என்பதை இந்த இடத்தில் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இது சாதாரண விஷயம் அல்ல. சிவ வழிபாடு என்பதை போற போக்கில் சிவபெருமானை வழிபடுகிறாயா, உனக்கு வேறு வேலையே இல்லையா என்று சிலர் கேட்பார்கள். வேலையே இல்லாமல் இல்லைப்பா, உண்மையான வேலை எது என்று தெரிந்து கொள்வதற்காகத்தான் நான் சிவபெருமானை வழிபடப் போகிறேன் என்று அவர்களுக்கு உரைக்கும்படி சொல்லுங்கள். மிகவும் புனிதமான வழிபாடு, மிகவும் ஆத்மார்த்தமானது. உண்மையான தேடுதலை நோக்கி நாம் செல்கிறோம் என்பதுதான் சிவ வழிபாடு என்பது. அதனால்தான் சிவபெருமானை பற்றி கொண்டவர்கள் யாருக்காகவும் தலைகுனிந்து நிற்காதீர்கள். நான் சொல்வது கர்வத்தின் உச்சி அல்ல. நாம் சரியான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதனால் நாம் போகின்ற வழி சரியானதாக இருக்கும். எம்பெருமானை தினம் தினம் நினைவில் வைத்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கான வழியை ஏதோ ஒரு விதத்தில் காட்டுவார். இல்லை என்றால் அவரே இறங்கி வந்து உங்களுக்கு வழி காட்டுவார். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மையாக நம்பியவர்களை ஒருபோதும் இறைவன் கைவிட்டதில்லை. அவர்களுக்கான வழியை, தன்னை உணர்ந்தலின் வழியை அவர்களுக்கு காட்டுகிறார். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயம் அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். தன்னை அறிதலில் நல்ல முன்னேற்றமானது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த நிலைக்கு நீங்கள் பயணிப்பீர்கள். அதற்கு இறைவனின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இறை ஆற்றலின் அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். சிவ நினைவு பேரின்பத்தின் வழி. நன்றி, வணக்கம். நமது சேனலின் முந்தைய பதிவுகளை பார்க்க கீழேயுள்ள வீடியோ விளக்கத்தில் அதற்கான இணைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. போய் பார்த்து மகிழுங்கள். இந்த தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது, சிவனை நினையாமல் உங்களால் ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியுமா? ஒரு மணி நேரம் அதிகம் அல்லவா? சிவபக்தர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் அது ரொம்ப பெரிய நேரம். சொல்லப்போனால் ஒரு நிமிடம் உங்களால மறந்து இருக்க முடியுமா என்றால் நிச்சயம் முடியாது என்பதுதான் நம் பதில். அப்படி இருக்க சிவனை பற்றி நினையாமலேயே சில பேர் இருக்கிறார்கள் என்று நினைத்தால் மிகவும் ஏமாற்றமாக இருக்கிறது. அவர்களுக்கு அந்த உண்மையே தெரியவில்லை எனும் போது இறைவன் அவர்களுக்கான அந்த குடுப்பனையை, நற்பேற்றை கொடுக்காமல் விட்டுவிட்டாரோ என்று நமக்கு எளிதில் தோன்றுகிறது.